ஓம் சரவண பவ.
புதன் பகவான் 108 போற்றி வாழ்க்கையை மாற்றும் அற்புத மந்திரம். ஒருவரின் நினைவாற்றல், புத்தி கூர்மை ஆகியவற்றிற்கு காரணமான கிரகமாக புதன் பகவான் உள்ளார். புதன்கிழமைக்கு உரியவதாக விளங்கும் புதன் பகவானின் அதிதேவதையாக மகாவிஷ்ணு சொல்லப்படுகிறார். இதனால் புதன்கிழமையில் புதன் பகவானையும் மகாவிஷ்ணுவையும் வழிபடுவதால் வாழ்க்கையில் வளர்ச்சி, மாற்றம், ஏற்றம் போன்றவை ஏற்படும். புதன் பகவானின் அருளை பெறுவதற்குரிய மந்திரங்களை தெரிந்து வைத்துக் கொண்டு அவற்றை தொடர்ந்து சொல்லி வந்தால் நன்மைகள் பல ஏற்படும். புதன் பகவானுக்குரிய பரிகார தலங்களான மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், திருவெண்காடு ஆகிய தலங்களுக்கு சென்று வழிபடலாம். நவகிரகங்களில் ஒருவரான புதன் பகவானை ஞானகாரகன் என ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அறிவு, வளர்ச்சி, எழுத்தாற்றல் ஆகியவற்றிற்கு காரணமான கிரகமாக இவர் குறிப்பிடப்படுகிறார். ஜாதகத்தில் மற்ற எந்த கிரகம் சரியில்லாமல் இருந்தாலும் அதை புதன் பகவான் சரி செய்து நமக்கு நன்மையை வழங்குவார். புதன்கிழமையில் புதன் பகவானுக்குரிய 108 போற்றி துதிகளை சொல்லி அவரை துதிப்பது புதன் பகவானின் அருளை நமக்கு பெற்று தரும். புதன் காயத்ரி மந்திரம். ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுக அஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரசோதயாத். ஓம் சோமபுத்ராய வித்மஹே மகாபிரக்ஞாய தீமஹி தன்னோ புதః பிரசோதயாத். ஓம் சந்திரசுதாய வித்மஹே சௌமியகிரகாய தீமஹி தன்னோ புதః பிரசோதயாத். ஓம் ஆத்ரேயாய வித்மஹே சோமபுத்ராய தீமஹி தன்னோ புதః பிரசோதயாத். ஓம் அழகனே போற்றி, ஓம் அருளாகரனே போற்றி, ஓம் அறிவிற்கு உவமையே போற்றி, ஓம் அனைவருக்கும் காவலே போற்றி, ஓம் அறிவுருவே போற்றி, ஓம் அழகுருவே போற்றி, ஓம் அம்பு பீடனே போற்றி, ஓம் அலிகிரகமே போற்றி, ஓம் அலங்காரனே போற்றி, ஓம் ஆனந்தனே போற்றி, ஓம் ஆயிலிய நாதனே போற்றி, ஓம் ஆலவாயில் அருள்பவனே போற்றி, ஓம் இரு வாகனனே போற்றி, ஓம் இளை நாதனே போற்றி, ஓம் இம்மை நலமளிப்பவனே போற்றி, ஓம் இளன் சாபந்தீர்த்தவனே போற்றி, ஓம் உயர்ந்தவனே போற்றி, ஓம் உகந்தவனே போற்றி, ஓம் உவர்ப்புச் சுவையனே போற்றி, ஓம் உடலித் தோலானவனே போற்றி, ஓம் கலைவாணனே போற்றி, ஓம் கல்வியருள்பவனே போற்றி, ஓம் கருணாகரனே போற்றி, ஓம் கன்னிராசி அதிபதியே போற்றி, ஓம் கவியரசே போற்றி, ஓம் கவிஞனாக்குபவனே போற்றி, ஓம் கிரகபதியே போற்றி, ஓம் கிரகபீடாகரனே போற்றி, ஓம் கிழக்கு நோக்கனே போற்றி, ஓம் கீர்த்தி வாய்த்தவனே போற்றி, ஓம் குஜன் பகைவனே போற்றி, ஓம் குதிரை வாகனனே போற்றி, ஓம் கேடயதாரியே போற்றி, ஓம் கேட்டை நாதனே போற்றி, ஓம் சசி சுதனே போற்றி, ஓம் சந்திர குலனே போற்றி, ஓம் சத்வகுணனே போற்றி, ஓம் சாந்த மூர்த்தியே போற்றி, ஓம் சிவனடியானே போற்றி, ஓம் சிவனால் கிரகமானவனே போற்றி. ஓம் சிங்க வாகனனே போற்றி. ஓம் சிங்க கொடியோனே போற்றி. ஓம் சுந்தரனே போற்றி. ஓம் சுப கிரகமே போற்றி. ஓம் சுகமளிக்க வல்லவனே போற்றி. ஓம் சொக்கருள் இணைந்தவனே போற்றி. ஓம் ஞானியே போற்றி. ஓம் ஞான நாயகனே போற்றி. ஓம் தவசீலனே போற்றி. ஓம் தவயோகியே போற்றி. ஓம் தயாகரனே போற்றி. ஓம் தனிக்கோயிலானே போற்றி. ஓம் தாரை மகனே போற்றி. ஓம் தரித்திர நாசகனே போற்றி. ஓம் திருவுருவனே போற்றி. ஓம் திருவெண்காட்டில் அருள்பவனே போற்றி. ஓம் துதிக்கப்படுபவனே போற்றி. ஓம் திருக்காளீஸ்வரத்தருள்பவனே போற்றி. ஓம் தேவனே போற்றி. ஓம் தேரேறி வருபவனே போற்றி. ஓம் நட்சத்திரேசனே போற்றி. ஓம் நல்லுரு அருள்பவனே போற்றி. ஓம் நாற்கரனே போற்றி. ஓம் நாயுருவி சமித்தனே போற்றி. ஓம் நான்காமவனே போற்றி. ஓம் நாரணன் பிரத்யதி தேவதையனே போற்றி. ஓம் பயிர்காவலனே போற்றி. ஓம் பசும்பயறு விரும்பியே போற்றி. ஓம் பச்சை வண்ண கிரகமே போற்றி. ஓம் பதினேழாண்டாள்பவனே போற்றி. ஓம் பித்தளை உலோகனே போற்றி. ஓம் பின் நகர்வுடையோனே போற்றி. ஓம் பிரமனருள் பெற்றவனே போற்றி. ஓம் புராணத் தேவனே போற்றி. ஓம் புலவர் பிரானே போற்றி. ஓம் புலமையளிப்பவனே போற்றி. ஓம் பூங்கழலடியனே போற்றி. ஓம் புண்ணியனே போற்றி. ஓம் புரூரவன் தந்தையே போற்றி. ஓம் புகழ் சேர்ப்பவனே போற்றி. ஓம் பொன்னணியனே போற்றி. ஓம் பொற்கொடியோனே போற்றி. ஓம் பொன்மேனியனே போற்றி. ஓம் பொன்னாடையனே போற்றி. ஓம் போகமளிப்பவனே போற்றி. ஓம் மணிமுடியனே போற்றி. ஓம் மரகத பிரியனே போற்றி. ஓம் மனோகரனே போற்றி. ஓம் மஞ்சள் சந்தன பிரியனே போற்றி. ஓம் மதுரையில் பூசித்தவனே போற்றி. ஓம் ரவி மித்ரனே போற்றி. ஓம் ரவிக்கு அருகிருப்பவனே போற்றி. ஓம் ரேவதி கதிபதியே போற்றி. ஓம் ரிக் ஐந்தின் அதிகாரியே போற்றி. ஓம் வள்ளலே போற்றி. ஓம் வல்லபிரானே போற்றி. ஓம் வாட்கரனே போற்றி. ஓம் வடகீழ் திசையனே போற்றி. ஓம் வாக்கானவனே போற்றி. ஓம் வாழ்வளிப்பவனே போற்றி. ஓம் வித்தகனே போற்றி. ஓம் விஷ்ணுரூபனே போற்றி. ஓம் விஷ்ணு அதிதேவதையனே போற்றி. ஓம் விஷ்ணு பிரியனே போற்றி. ஓம் வைசியனே போற்றி. ஓம் விதி மாற்றுபவனே போற்றி. ஓம் வெண்காந்தமலர் பிரியனே போற்றி. ஓம் ஜம் பீஜ மந்திரனே போற்றி. ஓம் புத பகவானே போற்றி போற்றி.